ஆக இந்த கடன் பிரச்சனையை எப்படி குறைத்துக் கொள்வது என்று பார்த்தோமானால் நன்றாக பாருங்கள். ஆறாம் பாவகத்திற்கு விரய பாவகம் தான் அஞ்சாம் பாவகம். அப்பொழுது கடன் என்ற ஒரு விஷயத்தை விரயம் செய்ய வேண்டும் என்றால் நாம் ஐந்தாம் பாவகத்தை இயக்க வேண்டும். அப்போது அந்த ஜாதகர் ஐந்தாம் பாவகத்தை இயக்குவது எப்படி என்று பார்த்தோமானால், ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம்தான் குலதெய்வ அனுகிரகத்தை சுட்டிக்காட்டும். அப்போது அந்த ஜாதகர்கள் குலதெய்வ அனுகிரகத்தை நித்தமும் கடைபிடித்து வருகின்ற பொழுது இந்த கடனிற்கான பிரச்சனைகள் என்பது நிச்சயமாக குறைவாகும். நன்றாக பாருங்கள், ஐந்தாம் அதிபதி யார் என்பதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது ஐந்தாம் அதிபதி யார் என்றால் குரு பகவான் தான் இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட குரு பகவான் வலுவோடு இருக்க வேண்டும். நன்றாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் குலதெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாக கடன் குறையாது. அப்பொழுது ஐந்தாம் பாவக அதிபதியான குரு பகவான் ஜாதகத்தில் பலமுடன் இருந்துவிட்டால்